அடுத்ததாக மண்ணடியிலிருந்து ஷானவாஸ் கேட்கிறார், இரவு தொழுகை மக்காவில் இருக்கும்போது மக்களும் தொழுதுள்ளனர். அது இரவு தொழுகை தொழுகிறோம்ல, அது மதீனாவில தான் வந்து ஆரம்பிச்சதாகத்தான் எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்காக அவர் கேட்கிறார், இரவு தொழுகை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும்போது அவங்களும் தொழுதிருக்கிறாங்க, மக்களும் தொழுதிருக்கிறாங்க. 73:20 ஆதாரம் குர்ஆன் வசனத்துல 73வது சூறாவுல 20வது வசனத்தில் இது உள்ளது. அதுபோல முன்னர் இந்த தொழுகை கடமையாக இருந்து பிறகு மாற்றப்பட்டதாக முஸ்லிம் ஹதீஸ் சொல்லுகிறது. தஹஜ்ஜத் தொழுகைங்கிறது ஆரம்ப காலத்துல கட்டாய கடமையா இருந்துச்சு. கடமையா இருந்த தொழுகை பிறகுதான் என்னவாயிடுச்சு, சுன்னத்தா மாற்றப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகத்துக்கு மட்டும் தஹஜ்ஜத்து கடமை என்று சொல்வது சரியா? தஹஜ்ஜத்து எல்லாருக்கும் உள்ளதா இருந்துச்சு, அதுவும் கடமையாக இருந்துச்சு, பிறகு கடமை இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்படி ஆன பிறகு ரசூலுல்லாவுக்கு மட்டும் தஹஜ்ஜத்து கடமை என்று ஒரு கருத்து நிலவுகிறது, அது சரியான்னு சொல்லி முஸ்லீம்ல ஒரு ஹதீஸையும் ஆதாரம் காட்டி 73:20 வசனத்தையும் ஆதாரம் காட்டி இந்த கேள்வியை கேட்கிறார். அப்ப இது குறித்த ஒரு முழு விவரத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். அதாவது ஆயிஷா நாய் சொல்றாங்க இல்லையா, ஆரம்பத்துல வந்து இந்த இரவு தொழுகை வந்து கடமையாக இருந்தது, கண்டிப்பா தொழ வேண்டும் என்று இருந்தது இப்ப மக்காவில் இருக்கும்போது அப்படிங்கிற ஹதீஸ் இருக்குல்ல, அது முஸ்லீம்ல எப்படி வருதுன்னு கேட்டா, ரசூல் அல்லாஹ் வந்து இன்னல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல இஃப்தர்ல கியாமல் லைலி ஃபி அவ்வலி ஹாதிஹி சூரா, இந்த சூராவின் துவக்கத்தில், இந்த சூரா என்றவர்கள் சொல்வது வந்து அந்த முஸ்ஸமில் சூரா, இக்ராக்கு பிறகு ரெண்டாவது இறங்கின சூரா இருக்கு இல்லையா, முதல்ல இக்ராங்கிற சூரா இறங்குது, முஸ்ஸமில் மக்காண்டு இதுல விளங்குது. இந்த சூரா பத்தி சொல்லும் பொழுது அது மக்காவில் உள்ள காலம் தான் விளங்குது. அப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இஃப்தரல கியாமல் லைலி, இரவில் நின்று வணங்குவதை அல்லாஹ் கடமையாக்கினான். ஃபி அவ்வலி ஹாதிஹி சூரா, இந்த சூரத்துடைய ஆரம்பத்துல. எப்படி அந்த ஆரம்பம் நான் எப்படி படிக்கிறேன்னா, யா ஐயுஹல் முஸம்மில், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, குமில் லைல, இரவில எழுந்து நிற்பீராக, நிற்பீராக வணங்குறதுக்கு தான் சொல்லப்படும். மண் காம ரமலான, ரமலான நிற்கிறாருன்னு வந்தா நின்று வணங்குறாருன்னு அர்த்தம். குமில் லைல, இரவில நிற்பீராக, அதை வணங்குவீராக. இல்லா கலீலன், குறைந்த நேரத்தை தவிர அதிக நேரம் வணங்குவீராக அப்படின்னு சொல்லி, நிஸ்பகு அல்லது பாதியாவது வணங்குவீராக, அவின் பூஸ் மின்ஹு கலீலா அல்லது பாதியோட கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு வணங்குவீராக, அவுசித் அழகி அதோட கூட்டிக் கொள்ளு, அந்த பாதி நெருக்கமா இருக்கணும், பாதி வணங்கு, அந்த பாதி கொஞ்சம் கம்மியா இருக்கட்டும், அல்ல பாதி கொஞ்சம் கூட இருக்கட்டும், அந்த மாதிரி சும்மா சின்ன நேரத்தில் வணங்கக்கூடாது அப்படின்னு ஆரம்ப கட்டளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து போர்வை பொருத்தி கொண்டு இருப்பவரை கூப்பிட்டு என்ன செய்யறான்னு கேட்டான்ல, இதை ஒரு கடமையாக்குறான். இதைத்தான் அவங்க சொல்றாங்க. அந்த முஸம்மில் சூராவுடைய ஆரம்பத்துல இரவு நின்று வணங்குவீராக ஆர்டர் போட்ட கடமை தானே. போர்வை பொருத்தி கொண்டிருப்போம் நல்லா கூப்பிடுறான். கூப்பிட்டு குமிழ் லைல இரவில நின்று வணங்குவீராக, இப்படி ஆர்டர் போட்டா என்ன? கட்டாய கடமை. அதை சொல்லிட்டு இப்போ காம நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த கட்டளைக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அஸ்ஹாபுஹு அவங்களுடைய தோழர்களும் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா நின்று வணங்கி கொண்டிருந்தார்கள். ஹவுலன், ஒரு வருஷம் இந்த ஆயத்து இறங்குது. இந்த ஆயத்து இறங்குனதுல இருந்து ஒரு வருஷ காலம் மக்காவில் இருக்கும்போது இரவுல கம்பல்சரியா ரசூல்லாவும் தொழுவாங்க, மக்களும் வந்து தொழுவாங்க. இப்படி ஒரு வருஷம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அம்சகல்லாஹு ஹாத்திமத்தஹா, இதனுடைய முடிவு இறுதி பகுதியை, இந்த சூராவின் இறுதி பகுதியை அல்லாஹ் இறக்காமல் வைத்திருந்தான். இறுதி பகுதி முந்தைய உள்ளது தானே அல்லாஹ் பொறுத்த வரைக்கும். யோசிச்சு யோசிச்சு அல்லாஹ் சொல்லுவான், அது குர்ஆன்ல இருக்குது, லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல இருக்குது. அந்த இறுதி பகுதி அல்லாஹ் என்ன செஞ்சான், 12 வருஷம் அங்கே நிப்பாட்டி வைத்திருந்தான். நிப்பாட்டி வைத்துவிட்டு அந்த இறுதி பகுதியில இறக்கும்போது என்ன செய்யறான்னு கேட்டா அந்த கடமையை நீக்கிறான். எப்படி நீக்கிறான்? அது 73:7 இந்த விஷயம் வருது. 73வது சூறாவுல 1ல இருந்து 7 வரைக்கும் இரவுல நின்று வணங்குறது அவசியம் அப்படின்னு நல்லா சொல்லுகிறான். ஆயிஷா நாயகி அந்த காலத்துல வாழ்ந்து அதை பார்த்து இதை சொல்லல, அவங்க பிறக்கவே இல்லை நடக்கும்போது. ஆயிஷா நாயகி இந்த சம்பவத்தை சொல்றாங்களே, ரசூலுல்லாஹ் நபியான அந்த முதல் ஆண்டுல அவங்க எல்லாம் இல்லை, அவங்களுக்கு தெரியாது. எதை வச்சு அவங்க சொல்றாங்கன்னு கேட்டா கேட்டதை வைத்தும் குரான்ல சொன்னதை வைத்து தான் சொல்றாங்க. இந்த குரான்ல என்ன இருக்குன்னு கேட்டா 73வது சூறாவுல 1ல இருந்து 7 வரைக்கும் படிச்சீங்கன்னா இரவுல நின்று தொழுகிறது கட்டாய கடமை என்று இருக்கிறது. இதை ரசூல்லா மட்டும் செஞ்சாங்கன்னா ரசூல்லா மட்டும் செய்யல, அதை ரசூல்லாவோடு சேர்ந்து சஹாபாக்களும் சேர்ந்து செய்தார்கள் என்றும் அந்த 73:20 வருகிறது. அதை சொல்லும்போது என்ன செய்யறான்னு கேட்டா அந்த கடமையை இப்ப நீக்கிறான். அது அதே சூறாவுலேயே 73:7 வரைக்கும் நிப்பாட்டி போட்டு அடுத்தடுத்த சூறா அத்தியாயங்களை வசனங்களை இறக்காம லேட் பண்ணி எல்லாம் என்ன செய்யறான்னா பிறகு ஒரு வருஷம் கழிச்சு அதை இறக்குறான். எப்படி இறக்குறான்னு கேட்டா இன்ன ரப்பக யாலமு, உனது இறைவன் அறிகிறான். இன்னொரு விஷயம், அப்ப வேலையும் கிடையாது, நபியான ஆட்சி பொறுப்பு ஒன்றும் கிடையாது, ரகசியமா பிரச்சாரம் பண்ண வேண்டியது, அதனால சும்மா தான் இருப்பாங்க, இதெல்லாம் தாராளமா செய்ய முடியும் ஆரம்ப கட்டத்துல. இன்ன ரப்பக யாலமு, உமது இறைவன் அறிவான். அன்னக தக்குவம் அதனாமின் சுழுதையில் லைலி ஓ நிஸ்பஹு வ சுலுசஹு, இரவில் மூன்றில் இரு பங்கு அல்லது பாதி அல்லது மூன்றில் ஒரு பங்கு இப்படி நீ வணங்குகிறாய் என்பது அல்லாஹ் அறிகிறான். ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னு கேட்டா ஒரு நாளைக்கு பாதி இரவு வணங்குவாங்க, ஒரு நாளைக்கு மூன்றில் ஒரு பங்கு வணங்குவாங்க, ஒரு நாளைக்கு மூன்றில் இரு பங்கு வணங்குவாங்க. இதெல்லாம் நான் அறிகிறேன். நீ சில நாட்கள் வந்து பாதி வணங்குகிறாய், சில நாட்கள் வந்து மூன்றில் இரு பங்கு நேரம் வணங்குகிறாய், சில நாட்கள் மூன்றில் ஒரு பங்கு நேரம் வணங்குகிறாய் என்பதை உன் இறைவன் அறிவான். நீ மட்டும் வணங்கல, ஓ தாயிஃபத்தும் மினல்லதீன மஅக்க, உன்னோடு ஒரு கூட்டத்தினரும் சேர்ந்து வணங்குகிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க இல்லையா, ரகசியமான முறையில் வந்து என்ன செய்யறாங்க, அவங்களும் வணங்குகிறார்கள். அப்ப சஹாபாக்கள் வணங்கி இருக்கிறாங்க. ஆரம்ப கால சஹாபாக்கள் முஸம்மில் சூரா இறங்கின உடனே இந்த ரசூலுல்லாஹ் இரவுல தொழுவாங்க, சஹாபாக்கள் வந்து என்ன செய்வாங்க, தொழுவாங்க. இது சொல்லிட்டு வல்லாஹு யுகத்திருல் லைல வன்னஹார், இரவு பகல அல்லாஹ் வந்து திட்டமிட்டு கணிக்கிறான். அலிமான் துஹுசூஹு, நீங்கள் துல்லியமாக கணக்கிட மாட்டீர்கள். தாப அலைக்கும் அல்லாஹ் உங்களை மன்னிச்சுட்டான்னு சொல்லிவிட்டு இதுல என்ன செய்யறான்னு கேட்டா, ஃபக்கரவு மாத்த எஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆன்ல உங்களுக்கு இயன்றது நீங்க ஓதுங்க, இயன்ற அளவுக்கு செஞ்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி இதை அந்த கட்டாயம் என்ற ஒரு விஷயத்தை வந்து நீக்கிறான். இயன்றது அளவுக்கு பார்த்துட்டு போங்க அப்படிங்கிறத நீக்கிறான். இந்த வசனத்தை வைத்தவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த கடமைங்கிறது நீங்கிருச்சு. ஆயிஷனே சொல்லிட்டாங்க, அதான் முதல்ல கடமையா இருந்துச்சு, ரசூலுல்லாஹ் கடமையானதை வைத்து சஹாபாக்கள் தான் போய் தொழுதாங்க, எல்லாருக்கும் கடமையா இருந்துச்சு. பிறகு என்ன செய்யறான்ல, நீங்க சிரமப்படுறதை பார்க்கறான், நீங்க வந்து நோயாளிகள் இருப்பீங்க, அதெல்லாம் வரிசையா வருது, நோயாளிகள் இருப்பீங்க, அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யக்கூடிய நாளைக்கு உருவாவீங்க, அது மாதிரி வியாபாரம் வேலை வெட்டிக்கு போகக்கூடியவங்களாம் இருப்பீங்க, இதெல்லாம் நல்லா விளங்கிட்டான், அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னு கேட்டா அதை ஏன்றதை செய்யுங்க என்ற அளவுக்கு வரும்போது அதை கடமைங்கிறத தளர்த்தி விட்டுறான்ல. இப்ப என்ன கேள்வி வருதுன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் தஹஜ்ஜத் தொழுவது கடமைன்னு சொல்றோம் இல்லையா, அது தவறுன்னு வருது. ஏன்னா முதல்ல கடமையா இருந்துச்சு எல்லாருக்கும், பிறகு கடமை நீங்கிருச்சு. நீங்கிருச்சுன்னா ரசூலுல்லாஹ்க்கு தான் நீங்கிரணும் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தை சொல்லும் பொழுது, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தஹஜ்ஜத்துங்கிறது கடமை, நமக்கு தான் 5 வேளை, அவங்களுக்கு அந்த கம்பல்சரியா தொழுது ஆகணும்னு சொல்றோமே, அந்த கருத்து சரியா என்று கேட்கிறார். அது சரியா என்று கேட்டா அதை பற்றி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, 17வது இது பிந்தி உள்ளது, முஸ்லிம்களுக்குன்னா பிந்தி உள்ள விஷயம். 17வது சூறாவில் 79 வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ரசூலுல்லாஹ்வுக்கு தொழுகை 5 வேளை தொழுகை பற்றி அல்லாஹ் சொல்றான். எப்படி சொல்றான்னா, அகிமி சலாத்த, நீ தொழுகை நிலைநாட்டு, நீ துலுக்கி சம்சி, சூரியன் சாய்ந்ததிலிருந்து, சாய்ந்ததில் ஒவ்வொரு வந்துடும், இல்ல கசக்கை லைலு, இரவுடைய கடைசி வரைக்கும் நீ தொழுவுங்கிறான். அதுக்குள்ள எத்தனை வருது, 4 வத்து வந்துடும். சூரியன் சாஞ்ச உடனே லோகரு, அப்புறமேல அசர் வருது, அப்புறம் மகரிபு வருது, அப்புறம் இஷாவும் வருது. ஓ குர்ஆனல் ஃபஜ்ரி, ஃபஜ்ரைன்னு என்ன செய்ய தொழுகை நிலைநாட்டு 5 வேளையும் சொல்லிடுறான். சூரியன் சாய்ந்ததிலிருந்து இரவு வரைக்கும் உள்ள 4 தொழுகைகளையும், ஃபஜ்ருடைய குர்ஆன்டா ஃபஜ்ருடைய தொழுகையும் வந்து நீ நிறைவேற்று. இன்னல் ஃபஜ்ர கான மசூஹுதா, ஃபஜ்ர் வந்து இறைவனால் சாட்சி கூறப்படுவதாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, ஒமினல் லைலி, இது ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்ற விஷயம், இரவில ஃபதஹஜ்ஜத் பிஹி, நீ அந்த தஹஜ்ஜத் அந்த இரவு தொழுகை தொழுவு, நாஃபிலத்தன் லக்க, உமக்கு உபரியானதாக. உமக்கு உபரியான அர்த்தம் இந்த இது எல்லாத்துக்கும் இல்லை, அந்த 5 வேளை தொழுகைக்கு உள்ளதுக்கு அந்த கண்டிஷன் போடல, உமக்கு உபரியானதுன்னு சொல்லி. இந்த தஹஜ்ஜத் சொல்லும் பொழுது நாஃபிலத்தன் லக்க, உமக்கு உபரியாக உள்ளதாக இருக்கும் நிலையில் அது நிறைவேற்று. அப்படின்னா என்ன அர்த்தம், உமக்கு மட்டும்தான் இது, அவங்க எல்லாம் விரும்பினா செஞ்சுட்டு போகலாம். இந்த இரவுல தொழுணும் என்பது உமக்கு தான். அதுக்கு என்ன காரணம், ஒரு காரணத்தை நல்லா சொல்றான். என்ன காரணம்னு கேட்டா, அசா ஐ யபஅஸக ரப்புக மகாமன் மஹ்மூதா, உமது இறைவன் உம்மை மறுமை நாள்ல புகழத்தக்க ஒரு இடத்துல எழுப்ப இருக்கிறான், அதுக்காக தொழு, உனக்கு ஒரு பெரிய அந்தஸ்து தரப்போறேன். அந்த அந்தஸ்து தருவதா இருந்தால் அதுக்கு கடமையை கொஞ்சம் கூட்டணும்.
இந்த அந்தஸ்து எல்லாருக்கும் கிடையாது. மக்காம மஹமூது ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, அல்லாஹ் வந்து ஒரு வசீலான்னு ஒரு பதவியை வைத்திருக்கிறான். அந்த வசீலாங்கிற பதவி தான் மக்காம மஹமூதுங்கிறது. அந்த வசீலாங்கிற பதவி ஒரு ஆளுக்கு தான் கொடுக்க போறான். அந்த ஒரு ஆள் நானா இருக்குன்னு ஆசைப்படுறேன், எனக்காக நீங்க அதை கேளுங்கன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல. அதை பாங்குக்கு பிறகு நம்மள கேட்கிறோம்ல, ஒவ்வொரு பாங்குக்கு பிறகு அல்லாஹும்ம ரப்பா ஹாதி தாவத்தி தாமத்தின்னு சொல்லும் பொழுது ஆத்தி முகமது வசீலா ஒரு ஃபலீலான்னு சொல்றோம், ஒப்பாசுஹு மகாமன் மஹமூதா, மகாமன் மஹமூதுல அவங்களை எழுப்பு அப்படின்னு சொல்லி கேட்கிறோம்ல. ரசூல்லா நம்மகிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, நம்ம ரசூல்லாவுக்காக துவா செய்யணும். அப்ப மகாமன் மஹமூது என்று ஒரு அந்தஸ்து இருக்கிறது. அதை பெறுவதை உலகத்தில் அத்தனை பேருக்கும் கொடுக்காத ஒரு அந்தஸ்து மக்காம் மஹமூது என்னன்னு கேட்டா, மகிஷர்ல எல்லாம் தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அல்லாவிடத்துல பேசி அந்த கஷ்டத்தை விளக்குவதற்காக அனைவருக்கும் சிபாரிசு பண்றாங்கல்ல. இப்ராஹிம் நபி மாட்டேன்றுவாங்க, ஆதம் மாட்டேன்றுவாங்க, மூசா மாட்டேன்றுவாங்க, ஈசா மாட்டேன்றுவாங்க, எல்லாரும் நான் இல்லை நீ இல்லைன்னு சொன்ன பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட எல்லாரும் வந்த உடனே அவங்க வந்து எல்லாருக்காகவும் பேசுவாங்க. ஒட்டுமொத்த அத்தனை பேருக்காகவும் பேசக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குன்னா உலக மக்கள் அத்தனை பேருக்கும் தலைமைத்துவம். இந்த உலகத்து தலைமை பதவிக்கு ஆசைப்படக்கூடாது, அது அந்த மாதிரி ஆசை ரசூலுல்லாஹ் கிடையாது. மறுமையுடைய தலைமை பதவிக்கு ஆசைப்படலாம். மறுமையில எவ்வளவு பெரிய தரஜா வேண்டுமானாலும் நம்ம ஆசைப்படலாம், கேட்கலாம். அப்ப அந்த தரஜாவை நான் அடையணும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஆசைப்படுறாங்கும் போது அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, நீ வந்து இரவு தொழுகை தொழு கூடுதலா, மற்றவங்க 5 வேளை தொழுது போறாங்க, நீ இரவு தொழுகையை கூடுதலாக தொழுகை உனக்கு மட்டும் போறான். இப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, துவக்கத்தில் தஹஜ்ஜத் தான் இருந்தது, கடமையாக இருந்தது எல்லாருக்கும். அப்புறம் என்ன செய்யுதுன்னா கடமை இல்லைன்னு ஆக்கப்பட்டுச்சு. அப்புறம் என்ன செய்யுதுன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் கடமைன்னு ஆக்கப்படுது. ஒரு காரணத்தை சொல்லி கடமையாக்கப்படுது. என்ன காரணம்? மக்காமமாகும் போது உனக்கு தரணும்னு சொன்னா இதை செய்யி. அதை மட்டும் அல்ல, அதை மட்டும் செஞ்சு ரசூலுல்லாஹ் விடல, அதை நம்மட்டையும் துவாவும் செய்ய சொல்றாங்க. அல்லாஹ் அப்படி ஒண்ணு சொல்லியிருக்கிறான், அந்த ஒரு அடியா நானா இருக்குன்னு ஆசைப்படுறேன், நீங்க எல்லாரும் எனக்காக வேண்டி மக்காமன் மஹமூதை கேளுங்க. ஒவ்வொரு பாங்குக்கு பிறகு மக்காம மஹமூதுங்கிற அந்தஸ்தை வந்து எங்க முகமது நபி கொடுப்பாயாக என்று எனக்காக நீங்க எல்லாம் துவா செய்யுங்க என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் இணைச்சி பார்த்தோம் என்று சொன்னால் அது மொத்தம் கடமையாக இருந்தது என்பது எல்லாருக்கும் என்பது அது ஒரு காலம், கடமை என்பது நீங்கியது என்பது அது ஒரு காலம். பிறகு மூன்றாவது ஸ்டேஜ் என்னன்னு கேட்டா ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் கடமையாகிறது வந்து மூணாவது ஸ்டேஜ். அது ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும்தான் கடமைங்கிற காரணம் என்னன்னு கேட்டா, நாஃபிலத்தன் லக்கண்டு ஒரு வாசகம் உமக்கு மட்டும் உபரியாகண்டு, அது காரணம் மக்காம மஹமூது. அப்ப நம்மளாம் தொழுதா கிடைக்குமா? அது மக்காம மஹமூது நமக்கெல்லாம் உள்ளதா? மக்காம மஹமூதாங்கிற இடம் உனக்கு கிடைக்கதா இருந்தா நீ தஹஜ்ஜத் தொழுவு உனக்கு கடமைன்னு ஆக்கிட்டதுனால அந்த அந்த இடத்தை அடையிறதுக்கு ரசூலை விட மாட்டாங்க. அந்த இடத்தை அடைவதாக இருந்தால் நம்ம என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கான தொடர்ந்து.